Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா peerkkangai thuvaiyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகா ஒன்று, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு ஏழு பல் போட்டுக்கலாங்க. பீர்க்கங்காய் ஒன்று போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க தேவையான அளவு. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி காய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்த வாட்டி தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, வதக்கியாச்சு. இப்போ இது ஆறுன வாட்டி அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. Peerkkangai thuvaiyal ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.